இரண்டாவது மனைவியோட சண்டை, திருமண அறிவிப்புக்கு அப்புறமா மாதம்பட்டி ரங்கராஜ் செஞ்ச வேலை, இந்த மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய இரண்டாவது திருமண சர்ச்சை குறித்து இந்த வீடியோல நாம பார்க்கலாம். ஸோ தமிழ் திரையுலகில் பெருசாக பல படங்களில் நடிக்கல அப்படின்னாலுமே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹீரோ நடிகராகவும் சமையல் கலை நிபுணராகவும் இருக்கிறாரு மாதம்பட்டி ரங்கராஜ். குக் வித் கோமாளி ஷோலேருந்து செஃப் வெங்கடேஷ் பட் அவர்கள் விலகினதுக்கு அப்புறமா புதிய நடுவராக அதில் வந்து இணைந்தார். இப்போ இவர் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டதா சில நாட்களுக்கு முன்னாடி சர்ச்சை எழுந்தது. இதை ஜாய் கிறிசில்டா தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. மாதம்பட்டிக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஸ்ருதி அப்படிங்கிற வழக்கறிஞரோட திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிற நிலையில இப்போ இவருடைய இரண்டாவது திருமணம் பார்த்தீங்கன்னா சர்ச்சையை கிளப்பி இருக்குது. ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசில்டா சமீபத்தில் தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கங்களில் சில புகைப்படங்களை வெளியிட்டாங்க. அதில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. இவங்க தங்களுக்கு திருமணம் ஆயிருக்கிறத இப்படி அறிவித்தது எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. அதோட நாங்கள் 6 மாதம் பிரெக்னெண்ட்டாக இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. இவங்களுக்கு எப்போ ரெண்டாவது திருமணம் ஆச்சு அப்படிங்கிறதே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த ரசிகர்கள் இதில் குழந்தை வேற பிறக்க போகுதா அப்படிங்கிற மாதிரி இன்னுமே ஷாக் ஆயிட்டாங்க. நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய இரண்டாவது திருமணம் குறித்த எந்த பதிவையும் அறிவிப்பையும் கூட வெளியிடலை. ஆனால் அமைதியாக ரெண்டாவது மனைவி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுற ஜாய் கிறிசில்டாவை மட்டும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்றதை நிறுத்தியிருக்கிறாரு. இது மேலும் பல சர்ச்சைகளுக்கு வழிவகுத்திருக்குது. ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்குள்ளையும் சண்டையா, அப்படி இல்லைன்னா வேற எதனா பிரச்சனை போயிட்டு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கேள்விகளை ரசிகர்கள் எழுப்பிட்டு வராங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ஜாய் கிறிசில்டா ரங்கராஜோட நெருக்கமாக இருக்கிற புகைப்படங்களை வெளியிடும் போது கடுமையான சர்ச்சை கிளம்பிச்சு. இதுக்கு பதில் கொடுக்கிற விதமா மாதம்பட்டியினுடைய முதல் மனைவி ஒரு செயலை செஞ்சாங்க. தான் குடும்பத்தோட பதிவிட்டிருந்த புகைப்படத்தை ப்ரொஃபைலில் பின் பண்ணியிருந்த அவங்க இதுக்கு கீழே ஆமாம் நான் தான் மாதம்பட்டி ரங்கராஜினுடைய மனைவி அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. இன்ஸ்டா பயோலையும் அப்படியே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இவங்க இன்னும் குடும்பமாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியாச்சு. ஆனால் இப்போ ரெண்டாவது திருமணம் குறித்த அறிவிப்பு ஜாய் கிறிசில்டா தரப்புல இருந்தே வந்ததை தொடர்ந்து முதல் மனைவியான ஸ்ருதி பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய பழைய பதிவுகள் எல்லாமே இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. கடந்த ஏப்ரல் மாதம்தான் மாதம்பட்டி ரங்கராஜோட குடும்பமாக இருக்கிற புகைப்படங்களை பதிவிட்டு என் உலகம் என் பெருமை இந்த மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த புகைப்படமும் அவங்க பயோல மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்ததும் இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.